ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு வரலாற்று இந்தியாவில் இரண்டு கண்கள், ஒன்று மகாபாரதம், ஒன்று ராமாயணம், ரெண்டு இதிகாசங்கள். இந்த ராமாயணம் மிகப்பெரிய முக்கியமான ஒரு, அதாவது மனித வாழ்க்கையை புடம்போட்டு காட்டக்கூடியவை இரண்டுமே. மனிதனையே ஆராய்ச்சி அணுவணுவாக ஆராய்ச்சி பண்ணிய இதிகாசம் உலகத்தில் எங்கேயுமே இப்படி கிடையாது. உலகத்தில் எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட அற்புதமான இதிகாசங்கள் கிடையாது. நாம் இந்தியனாக பிறந்திருக்கும்போது கொடுத்து வச்சுக்கணும். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான செய்தி கிடைக்கும். ஏன்னா நான் இதில் பார்த்த விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன், அதை நீங்கள் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் இந்தியனாக இருக்கிறோம், எல்லாரும் இந்தியனாக மாறணும். உலகமே இந்தியாவை கையெடுத்து தொழுது கொள்ளும். நான் யோகா ஆசிரியராக இருக்கேன். அமெரிக்காவில் யோகா பண்ணுறவங்கெல்லாம் இந்தியாவோட டைரக்ஷன் எந்த திசையில் இருக்கோ, இப்போ நாலு திசையில் இருக்குது, இந்தியா எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை பார்த்து அந்த திசையை பார்த்து கையில் கூப்பி கும்பிடுவாங்க. அங்கே கும்பிட்டு வந்து நேராக பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. பதஞ்சலி முனிவர் யோகத்தை கண்டுபிடித்து கொடுத்து மனிதனுக்குள்ளேயே மனிதனை, மனிதனுக்குள்ளேயே மனிதனால், மனிதனுக்குள்ளேயே மனிதனை கொண்டு இறைவனை அறியக்கூடிய மகத்தான தத்துவத்தை யோகத்தால் கொண்டு சொல்லிக் கொடுத்தவர். அஷ்டாங்க யோகம். அது சொன்ன அஷ்டாங்க யோகம் என்பது யோகத்தை ஆன்மீகமாக கொடுத்திருக்காரு. இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணாங்கல்ல, இந்த பிராண பிரதிஷ்டையை பார்க்கும்போது எனக்கு அந்த அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. பிராணிக் யோகா. நான் சொ நான் கொடுக்குற விஷயங்கள் விஷயங்கள்லாம் பிராணிக் யோகா தான். இந்த பிராணி என்பது காற்று, இந்த காற்றை கொண்டு யோகத்தை செய்வதுதான் பிராணிக் யோகா. அதைத்தான் இந்த இறுதி கட்டத்தில் பார்த்த பிறகு மெய் மறந்து போனேன். Modiji ரொம்ப நேரம் அந்த தீபாரத்தை காட்டினார். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நான் உண்மையை சொல்கிறேன். என்னுடைய கண்ணுக்கு நான் மோடியை ராமராக பார்த்தேன். ராமராகவே ராம அவதாரம். இன்றைக்கு அவரால் அவருடைய கோயில் மீண்டும் எழுப்பி கட்டப்பட்டுள்ளது. இன்னை நான் வழுக்கி விழுந்துட்டேன். யார் எந்திரிப்பா? நான் தான் எந்திரிக்கணும் இல்லையா? அது எனக்கு பவர் இருக்கு உள்ளுக்குள்ள, அந்த will power இருக்கு. ராமர் கோயிலை இடித்தார்கள், மீண்டும் அங்கே ராமர் கோயிலை எழுப்பியிருக்கிறார். விழுந்த ராமர் எழுந்து நின்றிருக்கிறார். Modiji மூலமாக எழுப்பப்பட்டிருக்கிறது கோயில், பிரம்மாண்டமான கோயில். அந்த கோயிலை பார்க்கும்போது அது சராசரியாக மனிதர்கள் கட்டிய கோயிலாக தோன்றவில்லை. அது அப்படியே பெரிய மகத்தான ஒரு அப்பாற்பட்ட மகத்தான மகத்தான Sakthi. பழைய கோயிலெல்லாம் பாருங்க, பாடல் பெற்றதுல அங்கே திவ்ய தேசம், இந்தியாவில் வந்து திவ்ய கோ திவ்ய தேசங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து மனிதர்கள் கட்ட முடியாது. உள்ளிருந்து இறைவன் அந்த கட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்து கட்டி கொடுத்தது. மனிதர்களால் கட்ட முடியாது. திருவண்ணாமலை கோயிலை பாருங்க, அந்த தூண் வேணும் பாருங்க எப்படி கட்டப்பட்டது. இதெல்லாம் இறைவன் மையம் கொண்டுள்ள இடம் உலகத்திலே இந்தியா தான். இறைவன் மையம் கொண்டுள்ள இடம் இடம் உலகிலேயே இந்தியா மட்டும்தான். சந்தேகமே இடமில்லை.
நான் ராமராகவே பார்த்தேன் Modiji. ஏன்னா பதினோரு நாள் விரதம் இருந்திருக்காரு. பதினோரு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பதினோரு நாள் பட்டினி விரதம் இருந்திருக்கிறார். பதினோரு நாள் வெறும் லிக்விட் சாப்பிட்டு இருந்திருக்காரு Modiji. அவர் ஒரு பிரதமர், எதுக்கு இதெல்லாம் எதுக்கு இருக்கணும்? எதுக்கு அவருக்கு இருக்காரு? அவர் பொது மனிதர். இந்தியா நல்லா இருக்கணும், உலக நாடுகள் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு பார்வை அவர்கிட்ட இருக்கு. இந்தியாவும் நல்லா இருக்கணும், உலக நாடுகள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். அதான் மனித தத்துவம். இந்திய பாரம்பரியம் என்ன என்னது என்னது? நான் பார்த்து மெய் சிலுத்து மெய் மறந்து நின்னேன். அந்த பிரதிஷ்டையை செஞ்சு அந்த அத்திபாரத்தை காட்டுறாரு, வெகு நேரம் காட்டி அது பிறகு மீட்டில உட்கார்றாரு. பொறுமையா பொறுமையா இருக்காரு. பொறுமையின் சிகரம் Modiji. இந்தியா பொறுமையின் சிகரம், ராமர் பொறுமையின் சிகரம், Christ பொறுமையின் சிகரம், சிவம் பொறுமையின் சிகரம். அனைத்தையும் சிவம் ஆள்கிறது. எவ்வளவு பெரிய ஹிஸ்டரி பாருங்க. ஐநூறு ஆண்டு கால வரலாறு. ஐநூறு ஆண்டு கால நம்ம கோயில் கட்டியது ஐநூறு ஆண்டு கால முயற்சி. திரேதா காலத்த யுகத்துல வந்து ராமர் வாழ்ந்திருக்காரு, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளம் இந்த அயோத்தி கோயில் கட்டப்பட்டுள்ள பெரிய திருப்புமுனை ஹிஸ்டரி. உலகமே திரு இப்போ எனக்கு என்ன சொல்ல வர்றேன்னா, உலகமே சுபிட்சமடைய போகிறது. இந்த ராமர் கோயில் கட்டியதில், அயோத்தியில் கட்டப்பட்ட கோயில் உலகத்துக்கே நல்ல காலம் வந்துள்ள உண்மை. உலகத்துக்கே நல்ல காலம். உலகம் மகிமை அடைய போகிறது. மனிதன் மனிதன் நேசிப்பான், மனிதன் மனிதன் அன்பு காட்டுவான், மனிதன் மனிதன் அரவணைப்பான். உலகமெல்லாம் ஒரு குடை கீழ் வரும். ஒட்டுமொத்த உலகமும் ஒருங்கிணைப்பு, ஒருமைப்பாடு இவற்றிலே தலை சிறந்து விளங்கப் போகிறது. சத்தியம் பாருங்கள், அயோத்தியா கோயில் கட்டியதனுடைய விளைவு அதுதான் என்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் தேச ஆக்ஷன் ரியாக்ஷன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்கு, எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் இருக்கு. இந்த இந்திய வரலாற்றில் இந்த இப்போ இந்த அயோத்தி கோயிலுக்கு எனக்கு ஒரு மூன்று விஷயங்கள் குறிப்பாக எனக்கு தெரிய வந்துச்சு. இஸ்லாமியர்கள் வந்தாங்க, படையெடுத்து வந்தாங்க, ராமர் கோயிலை இடிக்கிறாங்க, பாபர் மசூதி கட்டுறாங்க, அது மாதிரி இவங்க கட்டுறாங்க. நாம் விழுந்துட்டோம், எழுந்துட்டோம், மறுபடியும் நாங்கள் எழுந்திரிச்சோம். இதுதான் காரணம். இது சின்ன விஷயம். நம்ம ஒரு மனிதன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை போய் உடமையை அடையக்கூடாது இல்லையா? மனிதனுக்கு ஆசை கூடாது. இதுதான் நம்ம இது எல்லா மதங்களும் ஒற்றுக்கொண்ட விஷயம். இஸ்லாத்திலே சொல்றாங்க, கிறிஸ்துவர் சொல்லி கிறிஸ்துவர் சொல்றாங்க, இயேசு சொல்லியிருக்காரு, Nabigal சொல்லியிருக்காரு. நம்ம இதில் நம்ம வேதங்கள் எல்லாம் சொல்லுது, ஆசையே கூடாது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசைன்னு மூன்று ஆசைகள் இருக்குது. இந்த மனை ஆசை இருக்கு. மனை என்றால் இடம். படையெடுத்து வந்து இந்தியாவை தாக்கி இந்தியாவில் அந்த இடங்கள்லாம் அபகரித்து இந்தியாவை ஜெயிச்சு உட்கார்ந்து அங்கே தனது கோயிலை கட்டியது பாவம், மிகப்பெரிய தவறு.
அது மனையின் மேல் கொண்ட ஆசை தப்பு இல்லையா? மனை என்ற மனையடி சாஸ்திரம், மனை இடம், காலி இடம், காலி மனை விற்பனைக்கு அப்படின்னு போகிறாங்களே, மனை என்றால் இடம் என்று பொருள். இந்தியாவை அடிமைப்படுத்தி இந்திய நாட்டை சுவீகாரம் பண்ணப்பட்டது பண்ணியது தவறு. அதேமாதிரி கிறிஸ்தவர்கள் இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியா மனையை ஆட்கொண்டு அங்கே கிறிஸ்துவ மதத்தை நிலைநாட்டி அவங்க ஆட்கொண்டு இந்தியாவை அடக்குமுறை செய்கிறது. பிறகு காந்தி மகனால் அது விடுதலை செய்யப்பட்டது. காந்தி பகவத்கீதை ராமாயணம் ரெண்டையும் சுவாசித்தவர். பகவத்கீதை ராமாயணம் தான் அவர் அந்த புரட்சி யோகத்தை கொடுத்து கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் வெள்ளையனை வெளியேற்றியது. வரலாற்றில் திரும்பி பாருங்க, எல்லாமே ஆதிக்கம் தான் இருந்திருக்கு. ஆதிக்கம் இந்தியாவை எங்கேயும் படையெடுத்து யாரை வென்று கொன்று அடையணும் போகலை, தன்னிடம் வந்தவர்களே வெல்வார்கள். அதான் தமிழ் வீரர்களும் இந்திய வீரர்களுக்குமான ஒரு வரலாற்று உண்மை. மனை, இந்த மனை பாபர் வந்தார், இடத்தை அடிச்சார், இன்னைக்கு திரும்ப கட்டப்பட்டாச்சு. சரியா? அடுத்து யார்? மனைவி. மனைவி என்ற விஷயம் ஒரு மனிதனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தில் ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்தவர் ராமர். ராமருடைய மனைவி சீதையின் மீது இச்சை கொண்டான் ராவணன். அவங்க இச்சை கொண்டு கடத்தி போட்டார். இது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம். ஒரு இடத்து மேல் ஆசைப்படுறது, மனைவி மேல் ஆசைப்படுறது, மனைவி மேல் ஆசைப்படுவது மிகப்பெரிய குற்றம் இல்லையா? அப்படி அந்த இடத்தின் மீது ஆசைப்பட்டது போல இன்னொரு மனைவி மீது ஆசைப்பட்டு அவளை அபகரித்தது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம். அதற்கான தண்டனை அனுபவித்தார். ராமர் யுத்தம் எடுத்து சென்று முழுக்க முழுக்க துவம்சம் பண்ணி ராவணனை கொன்று சீதையை மீட்டு வந்தார். சரியா? விட்டுத்தர முடியாது. அதாவது தன்மானம் உள்ளவன் தன் மனைவியை யாராவது கை வச்சுட்டானா விட மாட்டான். அது வீரன். மனைவி மனைவிக்காக வந்தது ராமாயணம். இந்த போர் யுத்தம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கு ஏற்பட்டது. இன்னைக்கு இந்த இலங்கை என்ன பாடுபடுது பாருங்க. சீதையை தூக்கிட்டு போன காரணத்துக்காக அந்த சரித்திரமே இருண்டு விட்டது. இலங்கையின் சரித்திரம் இருண்டு கிடக்கிறது. இன்னொன்று சமய மாற்று. சமய மாற்று என்ன அப்படின்னா, மனை சொல்லிட்டோம், இடத்தை அபகரிக்கிறது. மனைவி சொல்லிட்டோம், ராமாயணம் சீதை அபகரித்து போய் வந்ததனால் ஏற்பட்ட விளைவுகள். மூன்றாவது சமய மாற்று. அது ஒரு ஆதிக்கம் தானே. இடத்தை ஆதிக்கம் பண்றது, இன்னொரு மனைவி ஆதிக்கம் பண்றது, இன்னொரு ம சமயத்தை ஆட்கொள்வது. அது வந்து இந்த கிறிஸ்தவர்கள் செஞ்சாங்க அங்கேருந்து வந்து. அதில் ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பமே முடிவாய்க்கு வந்துவிட்டது. அதை இந்த கிறிஸ்தவர் உணர்ந்தார்கள். கிறிஸ்தவர்கள் யாரும் மதமாற்ற எண்ணத்தில் இல்லை, அவன் சகோதர சகோதரியாக இருக்கிறார்கள். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் எல்லாரும் சகோதரனாக சகோதரி இருக்கிறார்கள். இங்குள்ள இஸ்லாமியர்கள் சகோதரனாக சகோதரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மதவாதிகள் தான் இவர்களை வந்து பிரிச்சது. மதமா மதவாதிகள் தான் நாம் வெறுக்கத்தக்கவர்கள். இந்த மதவாதிகள் எப்படி எங்கே வந்து மதம் வந்துச்சு? உலகத்தை தன் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று, தனது மதத்துக்கீழ் கொண்டு வர வேண்டும் என்று. இப்போ இதில் எங்கே தோற்ற முடிவு வந்துச்சுன்னு சொல்ல வரேன்னா, தோன்றும் போது முடிஞ்சுன்னு இல்லை. ஜி போப் அங்கே லண்டனில் வெளிநாட்டிலேருந்து வராரு, கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக வராரு. எப்படி பரப்புவது? டிரான்ஸ்லேட் வேணாமா, மொழி வேணாமா, தானே மொழியை கற்றுக்கிட்டு, இப்போ நான் எழுத பேசுகிறேன், இதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அதுபோல் அவர் வந்து வரும்போது கிறிஸ்துவத்தை பரப்புவதற்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு தானே கற்றுக்கிறான்னு சொல்லிட்டு கப்பலில் வரும்போது தமிழை கற்றுக்கிறாரு. தமிழை கற்றுக்கிட்டு அவர் எடுத்தது எப்படி பாருங்க, திருக்குறள் திருவாசகம் ரெண்டே படித்தார், அப்படியே மாறிட்டார். இவ்வளவு தூரம் பட்ட அவர் கடவுளையே கொண்டிருக்கிற ஒரு நாடு, தத்துவத்தை ஞானத்தை கொண்டிருக்கிற ஒரு நாடு, மக்கள் அவங்கள போயிட்டு கிறிஸ்துவலை மாற்றலாம் போனேன்னு எவ்வளோ ஒரு முட்டாள்தனம், பைத்தியக்காரன் சொல்லிட்டு தனது மதமாற்ற முயற்சி விட்டுட்டு இந்த நூலை எழுதி கொடுத்துட்டு என்ன சொன்னது? நான் தமிழனாகி விட்டேன், இறந்த பிறகு எனது கல்லறையில் ஒரு தமிழன் இங்கே ஓய்வெடுக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதி போடுங்கன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு அவரோட கல்லறையில தமிழன் ஓய்வெடுக்கிறான்னு எழுதி எழுதிப்பட்ட வாசகம் இருக்கு. ஆச்சா, அப்ப அங்கேயே முடிஞ்சு போச்சு. கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும் அந்த முயற்சி அங்கேயே காலி. அது அங்க இஸ்லாமியர்கள் மத மாற்றம் யாரும் இல்லை, ஏதோ அந்த காலத்தில் அறியாமல் வந்தது, பேராசையில வந்ததுதான். இப்போ நம்ம நாட்டில் இந்த பகவத்கீதைங்கிறது உலகமே இன்னைக்கு கடைப்பிடிக்க, Geethai யில இருந்தா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கம்லாம் போய் எவ்வளோ அளவுக்கு போயிருக்கு. பிரபுபாதர் கொண்டு போய் கொண்டு போயிருக்காரு வெளிநாட்டில் ஏற்றுக்கொண்டு அப்படி கடைப்பிடித்து வருகிறார்கள். அன்றைக்கு நிறைய கடைப்பிடி இன்னைக்கு கடைப்பிடிக்கிறாங்க. இந்திய தத்துவம் எதை கொண்டு வந்தாய், எதை கொண்டு போக போகிறாய், ஒரே ஒரு வரி. இந்த ஒரு வரியை அனுபவித்து பார்த்தவன் மாவீரர் அலெக்சாண்டர், கிரேக்கத்திலிருந்து வந்த அலெக்சாண்டர் படையெடுத்து இந்தியா பூரா அடையணும் வர்றார். இந்தியா பூரா தனக்கு படையாக்கணும், அடிமையாக்கணும்னு சொல்லி வந்தார். என்ன என்னாச்சு? எல்லா தோல்வி மேலே தோல்வி, ஒன்றும் இல்லாமல் போச்சு. கடைசியில் சாகும்போது அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் செத்தவர் எனக்கு ஒரு காரியம் செய்யினார். என்னன்னார்? என்னுடைய பாடியை வந்து மருத்துவர்களை தூக்கிட்டு போனார், வைத்தியர்களை தான் தூக்கிட்டு போனார். அப்புறம் எனது கைகள் ரெண்டையும் விளக்கி விரிச்சு வைக்கணும்னார். பாடி நான் இந்த காட்டில் அசையும் போது இந்த கைகள் ரெண்டும் எதை கொண்டு வந்தேன் எதை கொண்டு போனேன், எப்படி வந்தானோ அப்படித்தான் போகிறேன்.
அப்படின்னு இருக்கணும்னாரு. அது மாதிரி ஊர்வலத்தை இறுதி ஊர்வலத்தில் போகும்போது இந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன பூ பூ அள்ளி போடுறாங்க, மாலையை அள்ளி போடுறாங்க. நம்ம ஊரில் சென்னையில் அவரு சொன்னார் தெரியுமா, என் பாடியை கொண்டு போகும்போது நான் சேர்த்து வச்ச தங்கம், வெள்ளி, வைடூரியம், கோமேதகம், மரகதம், முத்து, வைரம், பவளம் எல்லாத்தையும் அப்படியே வழியில் தூக்கி போட்டு போங்க, எதுவுமே உதவாது, எல்லாம் மண்ணிலேருந்து வந்துச்சு, திரு மண்ணுக்கே போட்டு போங்க. நான் எதை கொண்டு வந்தாய், எதை கொண்டு போக போற? அவரான் பகவத்கீதையா படித்தாரு. பகவத்கீதை வாழும் தத்துவம், அது வாழ்ந்து காட்டினார், அவர் அனுபவிச்சு காட்டினார் அலெக்சாண்டர். இப்படிப்பட்ட தத்துவத்தின் ஒளி விளக்கு இந்தியா, உலகத்துக்கே கலங்கரை விளக்கம் இந்தியா. நம்முடைய பாரதம் உலகத்துக்கு யோகத்தை கொடுத்தது, அஷ்டாங்க யோகத்தை கொடுத்தது, சைவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும், மனிதன் இறை தேகமாக மாற வேண்டும் என்பதை சொல்லுவது நம்முடைய இந்திய பாரம்பரியம். உள்ள பெருங்கோயிலில் ஊழ வாழையும் வள்ளல் பிராணாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொன்ன திருமவருடைய வழியிலே இன்றைக்கு நம் இந்தியா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, சீத்தை ராமனுடைய வழி அது தூக்கிட்டு போன எவ்வளவு தப்பு இல்லையா? Anchaneyar பெரிய படையோடு யுத்தத்துக்கு போனார். அந்த இன்னொரு இன்னொருத்தர் மனைவியை ஆசைப்படலாமா? கிறிஸ்தவத்திலேயே அதில் பதில் இருக்கிறது. Bible லேயே ஜீசஸ் சொல்லியிருக்காரு, அடுத்தவன் மனைவியை அடுத்த பெண்ணை இச்சையோடு பார்க்க நான் கற்பழித்தவனாகிறான். உண்டா இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். அப்ப ராவணனை வந்து சீதையை அப்படி பார்க்கலாமா? தப்பு இல்லையா? அதற்கான தண்டனையே அனுபவிச்சான் இல்லையா? நீ மற்றவங்க எப்படி ஒன்று நினைக்க நினைக்க நான் நடத்த நினைக்கிற அப்படி நடத்து மற்றவங்கள. நீ மற்றவங்களை எப் மற்றவங்கள உனக்கிட்ட என்ன எதிர்பார்க்குற அதை நீ மற்றவங்களை செய். நன்மைத்தே எதிர்பார்க்குற, தீமை எதிர்பார்ப்பியா? அப்போ நன்மை செய். ஜீசஸ் சொன்னாரு, ஒரு கண்ணத்தை அழைத்த மறுகணத்தை திருப்பி காட்டும் பாரு. மகான் அவர், மாபெரும் சித்தர். நான் Christ இன்றைக்கு வணங்குகிறேன், நேசிக்கிறேன். வேதம் Bible ஐ படிக்கிறேன், Kuran படிக்கிறேன். எனக்கு நண்பர்கள் கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர் இருக்கிறார்கள், நிறைய பேர் எனக்கு இருக்கிறார்கள். நான் பெருமையோடு சொல்லிக்கொள்வேன். இவ்வளவு மனுஷங்க நல்ல எண்ணத்தோடு உள்ளவர்கள். அன்பே பிரதானம், நம்பிக்கையே பிரதானம். எல்லா மத நூல்களும் நம்பிக்கை, அன்பு இந்த ரெண்டத்தை சொல்லுது. ஒரு காயினை பிரட்டினா ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் நம்பிக்கை. இஸ்லாத்துல அதே இருக்கு, கிறிஸ்தவத்தில் இருக்கு, இந்துவிலையும் அதே இருக்கு. இதை எல்லாரும் ஒன்றா கடைப்பிடிச்சு போறக்குன்னா இதுல என்ன மத மாற்றம்? சமயத்துக்காக சண்டையிட்டு இருக்கு. என்ன என்ன ஆயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அங்க இஸ்ரேலுக்கும் ஆப்கானிலும் எத்தனை உயிர்கள் பலி. இந்த Ukrain மத மதத்தில் எதுவுமே உனக்கு சொந்தம் வச்சு கூட ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்ல மதங்கள் இன்னைக்கு இடத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தான் ஜே கே சொன்னாரு, மாபெரும் தத்துவ மேதை, நான் Christ வாக இருக்க விரும்புகிறேன், கிறிஸ்தவனாக இருக்க விரும்பவில்லை.
அவர் சொன்னார், அப்படித்தான் இருக்கணும். Christ Christ வா இரு, ஆனால் Christ வனா இருக்க வேண்டாம். அப்படி பார்த்தாக்க மத மாற்ற அவசியங்கள் வரவே வராது. இந்தியாவுக்கு வந்து அடக்குமுறை பண்ண என்ன ஆனாங்க கதி பாருங்க. யாரோட முடிவு நல்ல முடிவே இல்லைங்க. கொலம்பஸ் வந்தா என்ன அவன் முடிவு என்ன தெரியுமா? வாஸ்கோடகாமா வந்தா அவன் இறுதி காலம் எப்படின்னு தெரியுமா? இன்னொரு இடத்தை அடைய வேண்டும், ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற வெறித்தனமோடு வந்தவர்கள் எல்லாம் வீணாகி இருக்கிறார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்திருக்காங்க. யாரும் நல்ல சாவு இல்லை. வரலாற்றை திருப்பி பாருங்க போய். அலெக்சாண்டர் the great அவரோடவா கடைசியில் எப்படி கஷ்டப்பட்டு இறந்தார் தெரியுமா? அவர் ஹிஸ்டரியை பாருங்க. அவர் ஞானத்தை கொடுத்தது, அவர் ஞானத்தை நம்ம நம்ம பகவத்கீதையில் இருக்கிற ஞானத்தை அவர் சொன்னார். எதை கொண்டு வந்து எதை கொண்டு போக போகிறேன். இந்தியாவுக்கு இப்பதான் உயிர் வந்திருக்கு. இந்தியா இப்பொழுது உயிர் பெற்றிருக்கிறது. இனிமேல் தான் வல்லமை பெறும், இனிமேல் தான் வல்லமை பெறும், வலிமை பெறும். இந்தியாவின் வல்லமை உலகத்துக்கு யாருக்கும் கிடையாது. ஏன்னா நல்ல மனசு, நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், இவற்றின் அடையாளம் நம்முடைய இந்தியா. வேதங்கள்லாம் எந்த காலத்து கா காலமே கிடையாது. Bible Christ பிறகு வந்துச்சு, Kuran Nabigal பிறகு வந்துச்சு. வேதங்கள் எங்க இருந்து வந்துச்சு? யார் சொன்னா? யார் சொன்னா? ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு எழுதப்பட்ட முன்னால் எழுதப்பட்ட வால்மீகி எழுதுனது ராமாயணம். எவ்வளவு காலங்கள் அவங்களுக்கு முந்தினது வேதம். வேதம் என்பது ரொம்ப ஆதியிலிருந்து வந்தது. எப்படி என்றால் நம்ம தொல்காப்பியம் பாருங்களேன், தொல்காப்பியத்தை வந்து ரொம்ப தொன்மையான மொழி, மொழியில் வைத்து பார்த்தா நம்ம தமிழ்நாட்டை தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்ன? ஆதி மொழி தமிழ் மொழி. ஆதி பகவன் Sivan, ஆதி கடவுள் இறைவன் பரம்பொருள். எனவே ஆதி வேதம், வேதங்கள் ஆதி பொருளானது. எங்கிருந்து வந்து சொல்ல முடியாது. அக்னி வழிபட்டு தரம், சூரியன், சந்திரன், அக்னி, இதுதான் நம்ம இந்தியாவுடைய அம்சம். இந்தியாவுக்கு அம்சம். உலகத்தில் யாரும் சூரியனை கடவுளா பார்க்கல. சூரியன் இல்லைன்னா ஒரு உயிர் வளர முடியாது. பூமி இரண்டு வருஷம் வச்சுக்கோங்க, எந்த உயிர் வளரும்? சூரியன், சந்திரன், அக்னி. சந்திரனை கடவுளாக வழிபட்டது இந்தியா, சூரியனை கடவுளாக வழிபட்டது இந்தியா. அக்னியை வளர்த்து அக்னி கோத்திரம் செய்து அக்னி யாகம் செய்து யாகத்தினால் எல்லா வகையான நல்ல மாற்றங்களையும் நல்ல ஆரோக்கியமான காற்றையும் ஏற்படுத்தியது. காற்றுல மாசுக்களை எல்லாம் அழித்தது நம்ம இந்திய பாரம்பரியம். வேதங்கள், வேதங்கள், வேதங்கள் உயிரோட தத்துவங்க. வேதங்கள் உயிர் தத்துவம். வடக்க வந்து சமஸ்கிருதம், அங்கே வேதங்கள். நம்ம தமிழ்நாட்டில் சித்தாந்தம், அங்கே வேதாந்தம், இங்கே சித்தாந்தம். எப்படி வருது பாருங்க. இந்தியா ஒரு புற வழிபாட்டு எல்லாத்தையும் இறைவனாக கண்டு இறைவனாக கண்டு இறைவனாக கண்டு இறைவனாக மாறி வழிநடத்தி சென்ற அது ஒரு சான்ஸ் சான்ஸ்கிரிட்டோடைய வரலாறு. நம்முடைய பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியம் தனக்கு தாயாக நம்மை பார்க்கிறது. சமஸ்கிருதத்தை நம்ம தகப்பனா பார்த்தா தாயாக நம்ம பார்ப்பது நம்முடைய தமிழ் மொழி.
சைவ சித்தாந்தம், சித்தாந்தம் மனது, மனதுக்கு இந்த உடம்புக்குள்ளேயே இறைவனை பார்க்கலாம் என்று சொன்னது நம்முடைய தமிழ் தத்துவம். வேறுபாடு எதுவும் இல்லை. வெளியில கடவுள், உள்ள கடவுள், வெளியே கடவுள் வேதாந்தம், உள்ள கடவுள் சித்தாந்தம், முடிஞ்சு, இவ்வளவுதான். இதெல்லாம் ஒன்று விட்டு பார்க்கும்போது இந்த மண்ணை, இந்தியா மண்ணை எடுத்து பூசிக்கணும், வாயில தண்ணி குடிக்கலாம். அப்படிப்பட்ட நாட்டிலே வன்முறைகள் தலை தூக்கி நிற்கலாமா? வன்முறைகளுக்கு நாம் இடம் தரக்கூடாது. நாம் எல்லாம் ஒத்துமையாக வன்முறை வரும். இந்த அயோத்தி ராமர் அவ்வளவு ஏக அவ்வளவு பொறுமைசாலிங்க அவர். அப்படி நல்லா விட்டு கொடுத்தார். பதினாலு வருஷம் காட்டுக்கு போகும்போது நான் போயிடுறேன் காட்டுக்குள்ள, எப்படி போக மனசு வரும்? யாரா இன்னைக்கு விட்டு போக மனசு வருமா? எதுவுமே வேண்டாம் என்று இருந்தவர், பொண்ணு பொருள் ஆசைப்படாதவர். இந்த அலெக்சாண்டர் வரலாறு பாருங்க. எல்லாம் சம்பாதிச்சனை எல்லாத்தையும் விட்டு விட்டு போறேன், எல்லாத்தையும் கொண்டு வரல, பூமியில வச்சு பூமிக்கு போறேன். இந்த ஒரு தத்துவம் தெரிந்தால் இன்றைக்கு லஞ்ச ஊழல் பெருகுமா? மற்றவர்களுக்கு பணத்தை அபகரிக்க எண்ணம் வருமா? பட்டினத்தார் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன் வந்தார், அரசனுக்கே கடன் கொடுத்தவர். அவரே கம்ப்ளீட்டை விட்டு போட்டு தானே வந்தாரு, ஒன்றும் வேண்டாம் போட்டு தானே வந்தார். எவ்வளவு ஒரு வரலாறுல பாருங்க. சொத்து பத்திரம் அப்படி விட்டு போட்டு வந்தவங்க இருக்காங்க. தாயுமான சுவாமிகள் அமைச்சராக இருந்தவர், மாணிக்க வாசகர் அமைச்சராக இருந்தவர், ஒண்ணுமே வேண்டாம் போட்டு வந்தார். எதுவுமே வேண்டாம்னு சொன்னால் நமக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். வேண்டும் வேண்டும் இந்த பீடையை அழியக்கூடிய அழிக்கக்கூடிய பொருளை நம்பிக்கொண்டிருந்தால் அது கூடாது என்பதுதானே இன்னைக்கு காலம் நிரூபித்து வருகிறது. பணத்தாசை பேராசை நம்மை துன்பத்து காலம், பேராசை பெரும் நஷ்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது கண்கூடாக உலகம் முழுவதும். எங்க யார் பேராசை, யான் பொதுவாக சொல்றேன், பேராசைப்பட்டவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். Modiji க்கு பேராசை இல்லை. அவர் இறை மனிதர், தபசி, ஞானி, வள்ளல், அருட்பிறவி, குருவர்களும் திருவருளும் இருக்கார். முகத்தை பாருங்க, அப்படியே கையெடுத்து இல்லாம மோடி முகத்தை பார்த்து மோடியை ஒருத்த குற்றம் சொன்னா அவன் மனுஷனே இல்லை. மோடியை தப்பு என்று சொல்லுவன், Modiji யை தப்பு என்று சொல்லுவன் தப்பானவன். Modiji யை நல்லவர் என்று சொல்லுவன் நல்லவன். அவர் சொல்லுவன் வார்த்தையை அவனை நிரூபிக்கும். ஒரு நல்ல ஒரு பிரகாசமான சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னா, ஒரு சூரியனை பார்த்து நாய் குலைக்குமா? குலைக்க தெரியல, அருமை தெரியல. அதுபோல அவருடைய அற்புதமான கொள்கைகள், குணங்கள், எண்ணங்கள் இவற்றை அறியாதவர்கள் அவரை பற்றி குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் விட்டு விடுவோம். அந்த குற்றங்களை எல்லாம் விட்டு விட்டு நாம் ஒரே மனதோடு அன்போடு இந்த மாபெரும் அந்த கடவுளுடைய தத்துவத்தோடு நாம் ஒன்றி வாழ்வோம். இந்தியர்கள் கடவுளுக்கு அடையாளமானவர்கள். இந்திய மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் இறை மனிதர். ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கொள்கை ரொம்ப முக்கியமான இந்தியாவோட கொள்கையில ஃபைனலாக அதை சொல்றேன். ஏன்னா மற்ற நாடுகளில், உலக நாடுகளில் இந்த ஒழுக்கக்கேடு என்பது நிறைய வளர்ந்துருச்சு. இப்போ வெளிநாட்டில் வந்து பொம்பளை பிள்ளைய வளர முடியல. இப்போ அங்கே வந்து இப்போ ஒரு மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தி தான் மனைவியோட வாழ்ந்தா தானங்க மனசு மனசு கலந்து பேச முடியும். ஆணும் பெண்ணும் கலந்து பேச பழகினா அது காதலாகும். காதல் வாழ்க்கை அரேஞ்ச், அந்த காலத்தில் arrange marriage, arrange marriage, arranged marriage தான். அரேஞ்சு Marriage, அரேஞ்சு பிறகு காதலிச்சாங்க, கலந்தாங்க, பல விதமான இன்பங்களை தங்கள் உடம்புக்கு புதையலாக கண்டுபிடித்தார்கள். இன்னைக்கு ஒரு இன்பம், நாளைக்கு ஒரு இன்பம், மனைவி கூட தான் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தையை தேட முடியுமா? யோசனை பாருங்க. அதை வெளிநாட்டு கலாச்சாரம். வெளிநாட்டு கலாச்சாரம் ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தி தேடும்போது எல்லாத்துலையும் ஃபெயிலியர் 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 வரும், நிறையவே இருக்காது. பாருங்க, அங்கே தோற்று போனவர்கள், வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் இங்கே திருவண்ணாமலை இருந்து பாருங்க. திருவண்ணாமலையில் ரமணாசிரமத்தில் பாருங்க, திருவண்ணாமலை சுற்றி வெள்ளைக்காரன் நிறையா குடியிருக்காங்க. பெண்கள்லாம் பார்த்தா நல்லா புடவை கட்டி குங்குமம் வச்சு பூ வச்சு வராங்க. காலை நாலு மணிக்கு பார்த்தா அப்படியே தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. எப்படி இதெல்லாம் எங்கிருந்து, ஏன் அவங்களும் இங்கே வந்தாங்க? ஏனென்றால் எல்லாம் சிற்றின்பம்ங்கிறது சலித்த விஷயம், அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. பேரின்பம் தேடணும். இந்த உடம்புக்குள்ள செக்ஸ் விஷயத்தை கொண்டு பார்க்குற நாம அதுக்கு பிறகு பேரின்பத்தை பார்க்கணும். அறம் பொருள் இன்பம் வீடு பெறினார் வள்ளுவர். அதற்குத்தான் இந்த இந்தியா. இந்தியா என்பது ஒரு மனைவியோ ஒரே மனைவியோடு கூடி வாழ்ந்து இந்த சிற்று இந்த இன்பங்களை பெற்று குழந்தைகளை நல்லா வளர்த்துட்டு பிறகு மனைவியோடு சேர்ந்து இருவரும் இறைவனோடு போய் இரண்டு போய் சேரணும். அதுக்குத்தான் ராம் சீதா, ராம் சீதா ஜோடி. அதுதான் வாழ்ந்த அவதாரம் வரலாறு. இன்றைக்கு நமக்கு வழிகாட்டுதலாக உலகத்துக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒளி விளக்காக திரும்பும் திகழும் நம்முடைய பாரதத்தில் பிறந்துக்கு பெருமைப்படுகிறேன். நீங்களும் இதெல்லாம் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்ல நாட்டில் நம்ம அருமை நமக்கு தெரியலங்க. வெளிநாட்டு போய் பாருங்க, அமெரிக்கா போய் யூரோப்பு, Africa இங்கே இருந்து பாருங்க. யாருமே அங்கே இருக்க விரும்பலை, ஓடி வந்துடுறாங்க. இங்கே உள்ள சுகம், இந்த கோயில்கள், இங்குள்ள அன்பு, இங்குள்ள அமைதி, இங்குள்ள மனிதாபிமானம், நிம்மதி எங்கும் இல்லை. காரணம், இந்தியா முழுக்க முழுக்க இறை நாடு, இறை இறை பூமி மண். இதில் ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம கிளைமேக்ஸ் சொல்ல வரேன், சரணாகதி. எது வந்தாலும் சரணாகதி. எனக்கு இறைவன் இருக்கிறான், கடவுளே இறை இறைவன் இருக்கிறான். ஏன்னா இந்த ராமர் வந்து விஷ்ணுனுடைய அவதாரங்கிறாங்க. விஷ்ணு யாரு? காப்பாற்றும் தெய்வம். அகர உகரம் ஓங்காரம். இந்த சூரியன்ல வந்து சவுண்ட் வருதுங்கிறாங்க. ஓங்காரத்தை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அண்டபகிர இடமெல்லாம் ஓங்காரம் சவுண்ட் இருந்துகிட்டு இருக்கு, வைப்ரேஷன் இருக்கு, உடம்புக்குள்ள ஓங்காரம் இருக்கு. புரியுதா? அந்த ஓங்காரத்தில் அகரம் வந்து பிரம்மா தோற்றம், அது எல்லாமே Sivan தான், சிவத்திலிருந்து வந்ததுதான். அடுத்து விஷ்ணு காப்பாற்றும் தெய்வம், உகரம் நம்மளை காப்பாற்றுவது, நம்ம நல்லா இருக்கணும் வாழணும் என்று இன்பத்தோட பணம் சம்பாதிக்கணும். அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம். பொருளுங்கிறது பணம் இல்லாம அந்த காலத்து இன்பம் அடைய முடியாது. ஆக பொருளும் வேணும், இன்பம் அடையணும். பிறகு வீடு போயிருது, இதெல்லாம் விட்டு போட்டு இறைவன்ட்ட போகணும். இதுக்கு மேல யார் இந்த இந்த தத்துவத்தை உலகத்தில் எங்க சொல்லியிருக்காங்க? எந்த மதம், எந்த சமயத்தை சொல்லியிருக்காங்க?
எங்கேயுமே சொல்லலை. எந்த மதத்துல எந்த மதத்துல பாருங்க, மனிதன் எப்படி பிறந்து எப்படி வாழணும், தனக்குள்ளே இறைவனை அறியணும், உலக இன்பங்களை அடையணும், அதன் பிறகு இறைவன் சரணாகதியாகி நம்ம துன்பங்களை தீர்த்துட்டு இறைவன்ட்ட போகணும். எல்லாமே கர்மா தான். நம்ம துன்பங்களுக்கு எல்லாமே கர்மா தான் காரணம். ஆனால் வெறும் கர்மா மட்டும் இல்லை, மதி இருக்கிறது, விதி தான் எல்லாம் காரணம். விதிக்கு அப்பாற்பட்ட மதியை உள்ள வச்சு கொடுத்துட்டு அன்னைக்கே நம்மள்ட்ட உனக்கு விதியால திரும்ப வருது, நீ மதியால கொஞ்சம் எஸ்கேப் ஆகிக்க பாருங்க. மதியால் எப்படி எஸ்கேப் ஆகுது? மதியை இறைவன்ட்டு கொண்டு போ. உனக்கு என்ன வருதுன்னு தெரியாது, என்ன ஆகும் தெரியாது, நேற்று தெரியாது, நாளைக்கு தெரியாது. Presence of mind இன்னைக்கு எப்படி இருக்கு? அலெக்சாண்டர் சாகும்போது சொன்னாரு, இந்த கணத்துல எப்படி இருக்கணும் பாருங்க, அதுதான் வாழ்க்கை நாடு. இந்த கணத்தில் எப்படி இருக்கணும் அதுதான் வாழணும் என்பதை அன்றைக்கு சொன்ன உலகத்தின் மிகப்பெரிய உன்னதமான நாடு நம்முடைய பாரத நாடு, நம்ம தமிழ் திருநாடு. பாரதமும் தமிழும் நம்முடைய இரண்டு கண்களாக கொண்டு நாம் இந்த உலகத்திலே வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு பெருமையாக நெஞ்சார்ந்த பரிமாடு வாழ்வோம். மாற்று கருத்துக்களை மாற்று சிந்தனைகளை விளக்கி எல்லோருக்கும் நல்லதை சொல்லி எல்லோரும் அரவணைத்து செல்வோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்புடன் கே எஸ் இளமதி.